பேசும் மொழிகளில் பேதம் நமக்கில்லை, வாழும் உயிர்களில் ஜாதி இனமில்லை. அல்லா முதற்கொண்டு இயேசு புத்தன் வரை எல்லா மதங்களும் எங்கள் வழித்துணை. பல இடத்தில் பிறந்த நதிகள் ஒரு கடலில் வந்து சேரும். பல இடத்தில் பிறந்த நதிகள் ஒரு கடலில் வந்து சேரும். பல நிறத்தில் பூத்த மலர்கள் ஒரு மாலை போல் உருவாரும். அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். பாருங்க, பல இடத்தில் பிறந்த நதிகள் ஒரு கடலில் வந்து சேரும். பல நிறத்தில் பூத்த மலர்கள் ஒரு மாலை போல் உருவாகும். அதாவது நாம் பேதங்கள் இருக்கக்கூடாது, எல்லாருமே அந்த பேதங்கள்லேயே ஒரு ஒற்றுமையை பார்க்கணும். இந்த அற்புதமான இந்த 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 சிந்தனையை ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த இறைவன்கிற ஒரு பெருங்கடலில் சேருகிற எல்லா மதங்களும் ஒரு நதி தான் அப்படின்னுவார். இந்த எல்லா மதங்களும் அங்கங்கே நதியாக புறப்பட்டு அந்த இறைவன்கிற ஒரு பெருங்கடலை சேர்றது அதுதான் நம்முடைய எல்லாத்துக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஒரு உண்மையானது சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அதை நம்ம மறந்துட்டோம். இப்போ என்னென்னா, இப்போ ஏன் இந்த பதிவுக்கு கொண்டு வரேன் அப்படின்னா, இப்போ ஒரு வாரத்துக்கும் ஒரு வாரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு உலக நாயகன் ஒருத்தர் என்ன பண்ணார், திடீர்னு தமிழிலிருந்து தோன்றியது தான் கன்னடம்னு அவர் வந்து ஏற்கனவே சொன்னது தான் அது. அதை அவர் சொல்லிட்டார். அவர் சொல்லும் போதே இது இங்கே சொல்லியிருக்கிறாங்கன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட தப்பாக இருந்திருக்காது. அவர் சொல்லிட்டார் டக்குன்னு. அதை என்ன, அங்கே ஒரு கன்னட ஒரு நடிகர் இருக்கிறாரு, அதை பாருங்கள், அது ஒரு இஷ்யூ ஆக்கிட்டாங்க. அதாவது இதை வந்து சொன்ன உடனே அவங்க கேட்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஜட்ஜிலிருந்து எல்லாருமே பார்த்தா அவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கன்னடம் சகோதரர்கள் எல்லாமே கொஞ்சம் வெறியானவங்க. பொதுவாகவே மொழி மேலே வந்து அதிகமாக பற்று கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா அது வெறியாயிடும். அங்கே பாருங்கள், அது அங்கே இருக்கிற ஜட்ஜிலிருந்து அதை பெருசாக ஒரு இஷ்யூ பண்ணிட்டாங்க. இவர் உடனே என்ன சொல்கிறாரு, அன்பு வந்து மன்னிப்பு கேட்காது, மன்னிப்பு கேட்காதுன்னு இவர் ஒரு அறிக்கை விடுறாரு. நான் அன்னைக்கு மறுநாள் வந்து சாலிகிராமம் லைப்ரரியில் ஒரு இசையமைப்பாளர் அவர் அடிக்கடி இது மாதிரி ஒரு பொது விஷயங்கள்லாம் நிறைய பேசிக்குவோம். அவர்கிட்ட நான் சொன்னேன், இது பாருங்கள், அவர் வந்து அன்பு மன்னிப்பு கேட்காதுன்றாரு, உல்டாவாக சொல்கிறாரு, அன்பு தாங்க மன்னிப்பு கேட்கும், இவர் என்னங்க இப்படி பேசுகிறாருன்னு சொல்லி இது குறித்து நாங்கள் விவாதம் பண்ணிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, மறுநாள் தினமணி பத்திரிகையில் திருப்பூர் கிருஷ்ணன் ஒரு அற்புதமான ரைட்டர் அவர் இப்போ அமுதசுரபியினுடைய ஆசிரியர் இருக்கிறாரு, ஒரு நல்ல எழுத்தாளர் அவர், ஒரு சமூக சிந்தனையாளர், ஆன்மீகமெல்லாம் நிறைய எழுதுவார். அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு, அன்பு மன்னிப்பு கேட்கும். பாருங்கள், மிரண்டு போனேன் நான். அன்னைக்கு முன்னால் தான் நான் பேசுகிறேன், அன்பு தான் மன்னிப்பு கேட்கும் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா அது அற்புதமான ஒரு கட்டுரை வடிச்சிருக்காரு. நான் அது குறித்து நான் அவர்கிட்ட பேசினேன். பாருங்கள், நாம் நேற்று தான் பேசிகிட்டு இருக்கிறோம், இன்றைக்கி ஒரு பாருங்கள் அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு கட்டுரை அதில் அவர் எழுதியிருந்தார். அதை பாருங்கள், என்னென்ன அவர் என்ன சொல்கிறாரு, முதல்ல இந்த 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 தமிழிலிருந்து தான் மற்ற மொழிகள் கன்னடம், தெலுங்கு இதெல்லாம் தோன்றியது அப்படின்றது இவர் முதல்ல சொல்லலை, ஏற்கனவே சொல்லப்பட்டது தான். இப்போ உதாரணத்துக்கு மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை சொன்னார். அவர் வந்து ஒரு நாடக கவிதையில் எழுதியிருந்தார். உங்களுக்கு நீராரும் கடல் உடுத்த தமிழ் தாய் வாழ்த்துல கூட அது வரும். அப்போவே கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்து உதித்தெழுந்தே ஒன்று பல ஆகிடினும் அப்படின்னு நம்ம மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஐயா வந்து அதில் குறிப்பிட்டிருந்தார். அதில் வந்திருந்தது. அது வந்து திரு கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருக்கிற போது தமிழ்தாய் வாழ்த்தா அதை அமைக்கிற போது அப்போவே பாருங்கள், அவங்க உஷாராக என்ன பண்ணாங்க, இந்த வரியை நீக்கிட்டாங்க. ஏன்னா கன்னடமும் களி தெலுங்கும் இதெல்லாம் வருதால என்ன ஆச்சுன்னா இதுலேருந்து தான் தோன்றியது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு பாருங்கள், கொஞ்சம் எச்சரிக்கையாகவே பண்ணாங்க அதை. அப்போ கூட அது பெரிய விமர்சனமெல்லாம் தூக்கிட்டாரு கருணாநிதி அதுக்கெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், யோசனை பண்ண தெரியுது, சாதாரண ஒரு விஷயத்தை சொன்ன உடனே எல்லாருமே அங்கே வந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அது குறித்து அவர் எழுதுறாரு, இது ஏற்கனவே சொல்லப்பட்டது தான். ஆனால் பாருங்கள், ஒரு 40 வருடத்துக்கு முன்னால் யார் திருப்பூர் கிருஷ்ணன் சொல்கிறார், 40 வருடத்துக்கு முன்னால் நானும் திரு தீபம் நான் பார்த்தசாரதி, பெரிய அற்புதமான ரைட்டர், அறம் சார்ந்த எழுத்து எழுதுகிறவர், உங்களுக்கு தெரியும், குறிஞ்சி மலர் பொன் விலங்கெல்லாம் எழுதினவர், ஒரு அற்புதமான ரைட்டர் அவர், மணிவண்ணன் பேர் இயற்பெயர். அவர் நான் பார்த்தசாரதின்னு சொல்லி அவர் நிறைய எழுதியிருக்காரு. அவரும் தான் ஒரு தென்னக மொழி சம்பந்தப்பட்ட ஒரு மாநாட்டுக்கு கலந்துக்கிறாங்க. அந்த மாநாடு எங்கன்னா கோழிக்கோட்டில் நடந்திருக்குது 40 வருஷத்துக்கு முன்னால். அதை அவர் குறிப்பிடுறாரு. அப்போ ஒரு தமிழ் பண்டிதர் வந்து ஒரு கட்டுரை வாசிக்கிறார். அப்போவே அவர் அதை வாசிக்கும்போது சொல்கிறாராம், நல்லா கவனிங்க, தமிழ் என்கிற தாயிலிருந்து தான் கன்னடம் தெலுங்கு இதெல்லாம் வந்து ஒரு சேய்மொழியாக வந்தது அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அங்கேருந்த ஒரு மலையாள இளைஞர் எழுந்துக்கிட்டு என்ன சொன்னாராம், நீங்கள் கவிதை வாசிக்கிறீங்களா இல்லை நீங்கள் கட்டுரை வாசிக்கிறீங்களான்னு கேட்டாராம். யாரா? தமிழ் பண்டிதரை பார்த்து. அதுக்கு அவர் சொன்னாராம், ஏன் நான் கட்டுரை தான் வாசிக்கிறேன். நான் இல்லையே, தாய் சேயின்னு சொல்லி நீங்கள் கவிதை வாசிக்கிற மாதிரி தானே இருக்குது, சரி நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சுக்கலாம், தமிழிலிருந்து தான் இந்த மற்ற கன்னடம் மலையாளம் இதெல்லாம் வந்து தான் வச்சுக்குவோம். ஆனால் தமிழில் நிறைய குறை இருந்தது, அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்காகத்தான், வளர்ச்சி பெறதுக்காக கன்னடம் தெலுங்கு மலையாளம் இப்படி வந்து அந்த குறைகளை வந்து சரி பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம் தோன்றியது. இப்போ உதாரணத்துக்கு அவர் சொன்னாராம் அந்த இளைஞர், கான்னு ஒரு எழுத்து இருக்குது, உங்கள் தமிழில் கான்னு ஒரே ஒரு கா தான் இருக்குது, அது 4 இடத்துல வந்து காவே வருது, வேறு வேறு மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ அது இந்த கா வந்து மற்ற மொழிகள் சொல்கிறீங்க பாருங்கள், அதிலிருந்து தான் தோன்றியும் சொல்கிறீங்க பாருங்கள் மற்ற மொழிகள், அந்த மொழியில் 4க்கு 4 கா இருக்குது. அப்போ இது வளர்ச்சியாக எப்படி, இது எப்படி பார்க்குறீங்க? அப்போ இது ஒன்றிலிருந்து இன்னொன்று தோன்றுகிறது என்றால் அது வளர்ச்சியாக தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர நீங்கள் இப்படி பார்க்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே எல்லாம் கைத்தட்டி கிளாஸ் பண்ணாங்களாம் அந்த மாநாட்டில். அவர் குறிப்பிடுறாரு, ஆனால் யாருமே அதை வந்து பகைமையாகவோ இல்லை வந்து அவர் சொல்லிட்டாரேன்னு ஒரு வருத்தமாகவோ எடுத்துக்கவே இல்லை. அந்த பண்டிதர் முழுசாகவும் அந்த கட்டுரை வாசித்தார். அந்த மாதிரி அந்த மலையாள இளைஞருடைய ஒரு மனோபாவத்தில் தான் இவங்க கன்னட நண்பர்களும் பார்க்கணும்னு ஒரு அற்புதமாக சொல்கிறார். சொல்லிட்டு அதையும் சொல்கிறார். அவர் குறிப்பிடுறது மாதிரி ஒரு கா வந்து 4 இடத்துல பொருந்ததுன்னா அது வந்து குறை கிடையாது, அது மொழியினுடைய தன்மை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிடுறார் அவர், அதாவது பியூடி புட்டு, இதை நம்ம புட்டுன்னு சொல்கிறோம். சியூடி குட்டுன்னு சொல்கிறது இல்லை, கட்டுன்னு தான் சொல்கிறோம். ஏன் KNIFE நைஃப்ன்றோம், கே சைலண்ட்டாக போயிடுது. அப்போ எதையும் சைலண்ட்டாக போகும்போது சில இடங்களில் வேற மாதிரி பொருள் கொள்ளும் போது இது ஒரு தன்மைன்னு எடுத்துக்கணுமே தவிர குறைன்னு எடுத்துக்க கூடாது. ரொம்ப அற்புதமாக குறிப்பிடுறாரு அவர். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நாம் எல்லாருமே என்ன செய்கிறோம், ஒரு மொழியினுடைய அந்த அந்த லாவகத்தை புரிஞ்சிக்காம, தன்மையை புரிஞ்சிக்காம அதை குறைக்குது, அது வளர்ச்சி, இது சாய் இசைன்னு பண்ணுறோம். அது வர அவர் சொல்கிறார். மொழி இயலாளர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, பொதுவாகவே இதை ஒத்துக்கிறது கிடையாது, தமிழ் தான். அப்போ அவர் இவர் என்ன குறிப்பிடுறாரு, பொதுவான ஒரு ஆதி மொழி இருந்திருக்கணும், அந்த ஆதி மொழியை தான் எல்லா பிரதேசங்கள்லையும் நம்ம பேசியிருக்கணும். அப்படி எல்லா இடத்துலையும் பேச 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 அது மொழி உரு மாறி இருக்கணும். அப்படி மாறி நாளடைவில் ஆதி மொழி மறைஞ்சு போயிருக்கணும். அந்த வகையில் பார்த்தா இப்போ பாருங்க, இப்போ கரிசல் காட்டு கீ ரா இருந்தார். அவர் வந்து ஒரு கரிசல் ஒரு மொழி வந்து அந்த ஸ்லாங் கொடுத்தாரு. பார்த்தீங்கன்னா நெல்லையில் ஒரு ஸ்லாங் இருக்குது, மதுரையில் ஒரு ஸ்லாங் இருக்குது, கொங்கு தமிழில் ஒரு ஸ்லாங் இருக்குது, நீங்கள் ஏன் சென்னை தமிழே ஒரு ஸ்லாங் இருக்குது. இப்போ இதெல்லாம் பாருங்க, நாளடைவில் இப்போ அந்த ஸ்லாங்கே மறைஞ்சிரும் போல தெரியுது. அப்போ என்ன ஆகும், இதை மாதிரி தான் இந்த மொழி உருவாயிருக்கணும். அப்போ இந்த மொழிங்கிறது ஒரு கருவியாக நம்ம நினைக்கணுமே தவிர அதை வந்து நம்ம உடனே அதை வந்து ஒரு தொன்மையை தான் அதான் சொல்கிறாரு, ரொம்ப அற்புதமாக குறிப்பிடுறாரு. தமிழுக்கு பெரிய ப்ளஸ் தொன்மை மட்டுமே இல்லை, அது ஒரு பழமையானது மட்டும்னு அர்த்தம் இல்லை, ஒரு இலக்கண இலக்கிய விழுமியங்களை உடையது. ஏன்னா தொல்காப்பியம் வந்தது, அதில் தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள்லாம் வந்தது, அந்த சங்க காப்பியங்கள்லாம் வந்தது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அதுதான் சிறப்பே தவிர, இப்போ மகாகவி பாரதியும் சுவாமி விவேகானந்தர் வந்து ஒரு 40 வயசு கூட அவங்க வாழ்ந்து முடிக்கலை. ஆனால் அதுக்குள்ளே ஏன் அவங்கள போற்றுகிறோம்னா அவங்க செய்த உண்மையான அளப்பரிய சாதனைகள் தானே தவிர வயசு கிடையாது. வயதை வச்சு நம்ம மொழியை வந்து பெருசாக பண்ணணும் அவசியம் கிடையாது. ரொம்ப அற்புதமாக குறிப்பிடுறாரு. குறிப்பிட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறாரு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. நான் அதை தான் நான் பெருசாக எடுத்துக்கிட்டேன். இதை ஏன் நான் குறிப்பிடுறேன்னா, இங்கே பாருங்கள், நம்மளோட உலக நாயகனாக சொல்கிறாரு, அவர் ஒரு மன்னிப்பு கேட்கறதுக்கு அன்பு மன்னிப்பு கேட்காதுன்றாரு. உடனே உல்டாவாக சொல்கிறாரு. நான் வருத்தப்பட்டேன். அவர் அதை தான் அவர் குறிப்பிடுறாரு. ஏன்னா மனிதர்களுடைய வேற்றுமையினுடைய ஒற்றுமை எப்படி காணணுன்றதுக்கு ஒரு அற்புதமான ஓமை சொல்கிறார். ஒரு முறை லியோ டால்ஸ்டாய், ரஷ்யாவுடைய லியோ டால்ஸ்டாய் வந்து இங்கே பாண்டிச்சேரி புதுச்சேரி அன்னைக்கு கிட்ட வராரு. வரும்போது அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போது அந்த லியோ டால்ஸ்டாயுடைய மகன் சொல்கிறாராம் அன்னைக்கிட்ட, பொதுவாக இந்த உலகத்தில் ஒரு ஒற்றுமை வேணும்னா, ஒற்றுமை வரணும்னா எல்லா ஆண்களுக்கும் ஒரே சீருடையாக இருக்கணும், எல்லா பெண்களுக்கும் ஒரே சீருடையாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, பேச்சு மொழியில் எல்லாருக்கும் ஆங்கிலத்தை பொதுவாக்கணும். அப்படி ஆயிட்டா எல்லாருக்கும் ஒரு ஒருமை வந்துடும், நாளடைவில் இயல்பாக மற்றதெல்லாம் கூட ஒரு ஒருமை வந்துடும். இப்படி இருந்தால் தான் இது வந்து ஒற்றுமையை கொடுக்க முடியும்னு சொன்ன உடனே அன்னை சிரிச்சாங்களாம். அவங்க சொன்னாங்களாம், நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரு ஒற்றுமை வரணும்னு சொன்னால் அப்போ ஆண்களுடைய எல்லா முகமும் ஒரே முகமாக இறைவன் படைச்சிருக்கலாமே, பெண்களுடைய எல்லா முகமும் ஒரே முகமாக படைச்சிருக்கலாமே, அப்போ ஏன் வேற வேற முகமாக இருந்தது? இறைவனின் சட்டம் அதுவல்ல. அவர் சொன்ன அந்த மாதிரி சொல்கிறாங்களாம், இறைவனின் சட்டம் அதுவல்ல, வேற்றுமையை அழிப்பதல்ல இறைவனின் திட்டம், வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதுதான் இறைவனின் சட்டம் அப்படின்னாங்களா அந்த அம்மா. பாருங்க, இதை ஏன் அவங்க குறிப்பிடுறாங்கன்னா, நான் தான் அந்த முதல் பாட்டு சொன்னேன். பேசும் மொழிகளில் பேதம் நமக்கில்லை, வாழும் உயிர்களில் ஜாதி இனமில்லை, அல்லா முதற்கொண்டு புத்தன் இயேசு புத்தன் வரை எல்லா மதங்களும் எங்கள் வழித்துணை. இப்படி எப்படி இப்படி நினைக்கிற போது நம்ம எப்படி வேற்றுமை வரும்? அதனால தான் இந்த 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 பதிவு நான் சொல்ல வந்தது என்னன்னா, திரு mgr அவர்கள் பாருங்க, இங்கே இவ்வளோ தூரம் சொல்லிட்டு கூட mgr தமிழ் தமிழ்னு எப்படி இருந்தார். உதாரணத்துக்கு ஒரு அற்புதமான எங்கள் தங்கன்னு ஒரு படம், நீங்கள் யாராவது நீங்கள் இப்போ மறுபடியும் கூட பாருங்கள். அந்த ஒரு காட்சியில், அந்த ஒரு ஷாட்டில் நான் திருப்பி திருப்பி பார்த்துருக்கிறேன், என்னடா இது இவ்வளோ சீரியஸாக பேசுகிறாரு mgr னு. ஜெயலலிதா அம்மா கூட அடிச்சிருப்பாங்க, பேரா அடிச்சிருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் தமிழ் மேலே ஏன் இவ்வளவு ஆசை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. mgr சொல்லுவார், ஆசை இல்லை வெறி, நான் சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு. ரொம்ப சீரியஸாக சொல்லுவார் அந்த ஷாட்டை. நான் எவ்வளோ இயல்பாக ஒரு சண்டையை கூட இயல்பாக பேசுவார் அவர். இயல்பாக ஒரு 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 சபதம் போடும்போதோ இல்லை ஒருத்தர் எதிர்த்து பேசும்போதோ கூட ஒரு இயல்பாக பேசுகிறவர். அந்த பர்டிகுலர் ஷாட்டு நான் திருப்பி திருப்பி கவனிச்சிருக்கிறேன். ரொம்ப சைக்கலாஜிக்கலாக, நான் சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும்னு சொல்கிறதையே ஒரு ஒரு சொல்கிறதையே உண்மையாகவே அவர் உள்வாங்கி சொல்கிற மாதிரியே இருக்கும் அந்த ஷாட்டு. ஏன்னா mgr அப்படித்தான் இருந்தார். ஆனால் அதை KP Ramakrishnan குறிப்பிடுறார், எந்த இடத்திலும் திரு mgr அவர்கள் உதட்டில் வச்சதே கிடையாது, உள்ளத்தில் வச்சுக்குவார், தமிழ் மேலே பற்று அதிகமாக வச்சுக்குவார், ஆனால் உதட்டில் வச்சதே கிடையாது அப்படின்னு. ஏன்னா தன்னை வெளியே அதிகமாக காட்டிக்க மாட்டாரா அந்த வெறியை. அவர் சொல்கிறார், தமிழ் மொழி மேலே அவ்வளோ பற்று உடையவர் mgr, அந்த மொழி வளர்ச்சிக்காக அவருடைய காலங்கள் அவ்வளோ பாடுபட்டிருக்காரு. உங்களுக்கு தெரியும், பெரியாருடைய சீர்திருத்த எழுத்துக்களெல்லாம் அவர் தான் கொண்டாந்தார், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அவர் தான் கொண்டாந்தார். அது மட்டும் இல்லை, அவர் ஒரு இன்சிடென்ட் சொன்னார் KP Ramakrishnan, அதுக்கு தான் அந்த பதிவே சொல்கிறேன். அவர் 1969 மாட்டுக்கார வேலனுடைய பட்டிக்காடா பட்டணமாக பாட்டிருக்கோம். அந்த பாட்டுக்கு வைகை டேமில் தான், முதலில் வைகை டேமில் தான் ஷூட் நடக்குது. அப்போ திரு KP Ramakrishnan அது டூயல் mgr ன்றதால, ரெட்டை வேடன்றதால இவர் ஒரு பாத்திரம் மேற்கொள்றதால கூட இருந்திருக்கிறாரு. அப்போ பாதுகாவலராகவும் இருந்திருக்கிறாரு. அந்த சமயத்தில் இவர் கூட மாடக்குளம் தர்மலிங்கம்னு இன்னொரு இவர் கூட சக ஸ்டண்ட் நடிகர், அவர் மாஸ்டர்லாம் ஆனார். அவர் இவர் ரெண்டு பேர் தான் கூட வந்திருக்கிறாங்க. அந்த படம் ஷூட் நடக்கிற போது அங்கே விருந்தினர் ஒரு கட்டடம் இருக்குமா அப்போ அவங்க தங்குறதுக்கு. அன்னைக்கு ஒரு நாள் காலையில் அப்போ KP Ramachandran கூடவே இவர் அப்போ சிறுசேமிப்பு தலைவராக இருந்தாராம் mgr. அண்ணா பேரறிஞர் திமுக ஆட்சி அது. அந்த அந்த நேரத்தில் வந்து சிறுசேமிப்பு தலைவராக mgr இருக்கிறதால அமைச்சருக்கு ஈக்குவலான ஒரு ஒரு முக்கியமான ஒரு இலாக்கா அது, பதவி அது. அந்த பதவி அவர் இருக்கிற போது ஒரு பாதுகாவலராக வந்து அரசாங்கமே என்ன பண்ணியிருக்கு, ஒரு காவல் ஆய்வாளராக KP Ramachandran அப்படின்னு ஒருத்தர் வந்து நிர்ணயிச்சு கூடவே இருந்திருக்கிறாங்க. அந்த சமயத்தில் மதுரையுடைய மாவட்ட கண்காணிப்பு காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்தவர் திரு கே மோகன்தாஸ், பின்னால் டிஜிபியாக இருந்தார். அவர் உளவுத்துறை இயக்குநராக இருந்தவர். அவர் பாருங்கள், அப்போ அங்கே வந்து மதுரையில் இருந்திருக்கிறார். அவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்ததால் mgr வந்து பார்க்கறதுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக பார்க்கறதுக்கு வந்துருக்கார் காலையில் 7 மணிக்கு. அப்போ mgr வந்து உள்ள உடற்பயிற்சி செஞ்சிருக்கிறாரு. இவங்க மாடக்குளம் தர்மலிங்கம், திரு KP Ramakrishnan வெளியே இருந்திருக்கிறாங்க, அந்த மோப்பில் இருந்திருக்கிறாங்க. திடீர்னு எஸ்பி வந்துட்டார். வந்த உடனே உள்ள பயிற்சி பண்ணுறாரு சொன்ன உடனே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறாரு. வெயிட் பண்ண உடனே திரு மோகன்தாஸ் வர சொல்கிறார் mgr. உள்ளே போன உடனே ரிசீவ் பண்ணி உபசரிக்கிறாரு. உபசரித்து பேசிகிட்டு இருக்கிறாரு. கூட நிற்கிறாராம் KP Ramakrishnan. பேசிக்கிட்டு இருக்கிற போதே அப்போ அந்த மோகன்தாஸ் அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு அதிகமாக தமிழ் தெரியலையா, மலையாளம் தான் அதிகமாக பேசுகிறாராம், கொஞ்சமாக தான் தமிழ் பேசுகிறாராம். உடனே mgr எல்லாத்தையும் பேசி வழி அனுப்பும்போது சொன்னாராம், திரு மோகன்தாஸ், மிஸ்டர் மோகன்தாஸ், நீங்கள் வந்து நிறைய மலையாளம் கலந்து பேசுகிறீங்க, நீங்கள் தமிழ் கேடரில் தான் வந்து உங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் முழு வீச்சில் தமிழர் வந்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க, கற்றுக்குங்க. அடுத்த முறை நான் உங்களை சந்திக்கிற போது நீங்கள் தமிழ் நல்லா பேசணும், அதை தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அமிச்சாராம். அதை குறிப்பிடார் KP Ramakrishnan. அதுக்கப்புறம் mgr பார்க்கறதுக்கு எப்போ மோகன்தாஸ் வந்தாலும் இவங்ககிட்ட பேசுவாராம் மோகன்தாஸ், mgr க்கு இருக்கிற தமிழ் மொழி பற்ற பாருங்க, எப்படி பேசினார் பாருங்க. இங்கே மட்டும் இல்லை, நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், யார் இருந்தாலும் திருத்திருக்கிறார். ஒரு தடவை கலைஞர் ஐயா கூட சொன்னார், அவருடைய ஷூட்டிங்கில் வந்து சேலமுடைய ஹோட்டலில் ஒரு மலையாள ஜூனியர் ஆர்டிஸ்ட் பண்ணும்போது கூட திருத்தினார். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. எங்கே பார்த்தாலும் பாருங்கள். ஏன் கவியரசர் கண்ணதாசன் ஒரு கவிதையிலே குறிப்பிடுறாரு. அதாவது நான் ஒரு தடவை புரட்சி தலைவரை வந்து கேரளாவில் வந்து அவர் ஒரு ரிசீவ் பண்ணி ஒரு விழாவை கூப்பிட்றாங்க, மலையாளத்தில் பேசுறதுக்குன்னு பேசுவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ mgr தமிழை எடுத்துன்னே பேசினார். உடனே அவங்கெல்லாம் கேட்டாங்க, நீங்கள் தமிழில் பேசக்கூடாது, நீங்கள் மலையாளத்தை பேசுங்க. நாங்கள் இல்லை இல்லை, என்னை ஆளாக்கிற மொழி, என்னை வளர்த்த மொழி, என்னை வாழ வச்சுட்டு இருக்கிற மொழி, அதுக்கு நான் நன்றியுடன் நான் இருக்கணும்னு சொல்லிட்டு தமிழில் பேசினார்னு இதை வந்து ஒரு கவிதையிலே வடிச்சிருக்கிறாரு திரு கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அங்கே போய் கூட தமிழ் தான் பேசுவேன்னு அந்த தமிழுக்காக ஒரு அடையாளத்தை கொடுத்த ஒரு mgr னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாருங்க, இதை சொல்றார் KP Ramakrishnan. அவர் வந்து தமிழ் மொழி மேலே இவ்வளவு இருந்து கூட தன்னை வந்து வெறித்தனமாக காட்டிக்க மாட்டார். அப்படிப்பட்டவர் சினிமாவில் இருக்கிற காலத்தில் கூட யாராவது தமிழ் சரியாக பேசலைன்னா தமிழ் சொல்லிக் கொடுப்பாராம் mgr. தமிழை கற்றுக்குங்க, தமிழ் நடிக்கிறீங்க, தமிழை வந்து உள்வாங்குங்க, தமிழை புரிஞ்சுக்குங்கன்னுவார். அதை போலவே திரு மோகன்தாஸ் பின்னால் பாருங்க, அவருக்கு அன்புக்கு பாத்திரமான தமிழை வந்து நல்லா பேச கற்றுக்கிட்ட பிறகு அவரை உளவுத்துறையோட இயக்குனர் ஆக்கினார். அது மட்டும் இல்லை, 1985 84 ஜெயிச்ச பிறகு அமெரிக்காவில் வந்த பின்னே முதல் மூணாவது முறையாக சிஎம் ஆகும்போது முதல் கையெழுத்தே உளவுத்துறைக்கு மறுபடியும் மோகன்தாஸ் அவர்களை தான் வந்து உளவுத்துறை இயக்குனராக போடுறதுக்கு முதல் கையெழுத்து போட்டாராம் திரு mgr அவர்கள். பாருங்க, அந்த தமிழ் வந்து எவ்வளவு அவருக்கு ஒரு இன்க்ளூட் ஆகுது பாருங்க, எவ்வளோ அந்த தமிழ் நேசத்தை உருவாக்குது பாருங்க. நான் ரொம்ப சாதாரணமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் ஒரு உளவியலை தான் பேசுகிறேன். mgr அவர்கள் அந்த தமிழ் பற்றி இருந்தால் கூட அந்த தமிழ் பற்ற காண்பிக்கிறதுல கூட ஒரு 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 அளவுக்கு மேலே அதிகமாக காட்ட மாட்டார். எனக்கு தெரிஞ்சு அவர் சினிமாவில் எங்கள் தங்கம் சொன்ன பாருங்க அந்த டயலாக், அதில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ரொம்ப சீரியஸாக பேசியிருப்பார். ஏன்னா தமிழ் பற்று மட்டும் இல்லை, தமிழ் ஏன் வந்து நம்ம கொண்டாடப்படுது இப்போ நம்ம அதனால தான் ஜேகே சொல்லுவார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு மகாகவி பாரதி சொல்கிறது. அது அவர் தமிழாக பிறந்ததால சொல்கிறாரு, அங்கே போய் பிறந்தா சொல்லுவா வேற மாதிரி தான் சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லுவார். சில சமயங்கள் கட்டுரையெல்லாம் எழுதியிருக்கிறாரு. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க மொழியில் அவங்க சூழ்நிலையில் அது இருக்குமே தவிர அதுக்காக மற்ற மொழிகள் வந்து சிறுமைப்படுறதோ இல்லை சமமாக இல்லைன்றதோ சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஏன்னா அதுவும் தமிழில் ஏன் தொன்மையோ இல்லை இலக்கண இலக்கியங்களோ இல்லை வந்து சங்க காப்பியங்களோ அது முக்கியமே கிடையாது. அதில் முக்கியமானது அறம் சார்ந்தது. அந்த மொழியில் ஏற்பட்ட அந்த இலக்கண அந்த இலக்கியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனால் அந்த அறம் அறம் அறம்னு சொல்லி அந்த அறச்சிந்தனையோடு வந்ததால தான் தமிழ் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்குது. அதை தான் சொல்லுவாங்க எல்லா அறிஞர்களும் என்ன சொல்கிறாங்க, தமிழ் மொழியில் சிறப்பே அதான் சொல்லுவாங்க. அந்த வகையில் அவங்க சொல்கிறாங்க பண்ணாங்கன்னா இவங்க உடனே மாற்றிடும். அன்பு வந்து மன்னிப்பு கேட்காதுன்னு சொல்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ரொம்ப தப்பாக தெரியுது. என்னென்னா அன்பு தான் மன்னிப்பு கேட்கும். ஏன்னா அவர் சொல்கிறார் கடைசியில், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிணக்கம் வந்துச்சுன்னா அதில் யார் வந்து சரி பிணக்க பார்த்துருப்பாங்களா இல்லை யார் முதல்ல மன்னிப்பு கேட்குறாங்களோ அவங்க தானே உயர்ந்தவங்க, அப்போ தானே அந்த உறவு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு பிரதேசங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதில் யார் முதல்ல மன்னிப்பு கேட்குறாங்களோ அவங்க தான் கம்பீரமானவங்கன்னு குறிப்பிடுறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. நம்ம இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம பேசிட்டோம், பேசுறது இது என்ன ஆகிட போகுது, ஒரு மன்னிப்புன்றது என்ன, ஒரு சாதாரண வார்த்தையாக நினச்சா முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்குறதாலேயே மாறிட போதா ஏற்கனவே இருக்கிற உண்மை, இல்லை ஏற்கனவே மாறாமல் வந்து இருக்க போதா? அது ஒன்றுமே கிடையாது. தேவையே இல்லாமல் ஒரு இஷ்யூ ஆக்கி இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, ஒரு இப்போல்லாம் என்ன ஆகிட்ட ஒரு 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 பாடல் வெளியீடோ இல்லை ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியோ ஒரு மேடை நிகழ்ச்சினாவே என்ன பண்ணுறாங்க, முதல்ல ப்ரிப்பேர் ஆகிடுறாங்க. ஒரு கான்ட்ரவர்சி ஏதாவது பேசணுங்க, அப்போ தாங்க இது வந்து இஷ்யூ ஆகும், அப்போ தாங்க இது வந்து பெருசாக ப்ராப்ளம் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. அதை நான் பல தடவை கேட்டிருக்கேன். அது மாதிரி இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு கேட்டாங்க பண்ணாங்க போனாங்கன்னா அது முடிச்சு வைக்கிறத பார்க்காம அன்பு மன்னிப்பு கேட்க புதுசாக ஒரு ரூலை உருவாக்குறார்.
அவர் இப்போ என்ன பிரச்சனை என்னன்னா, உலக நாயகன் மட்டும் இல்லை, அவர் இப்போ வந்து விண்வெளி நாயகன் ஆகிட்டார். பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு பாஜக எம்பி, வடமாநிலத்து எம்பி, அவர் தேவையே இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு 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 தீர்ப்பை வந்து மோசமாக விமர்சனம் பண்ணார். அதே போல் இன்னொரு எம்பி, இப்போ நம்மளுடைய போர் நடந்தது பாருங்கள், சின்ன ஒரு போர், சிந்தூர் போர். அதில் நம்மளுடைய சகோதரிகள் வந்து ஒரு இஸ்லாம் சேர்ந்த சகோதரிகள் தான் வந்து அதில் ஒரு இராணுவ அதிகாரிகள் இருக்கிறாங்க. அந்த மதத்தோடு சம்மந்தப்படுத்தி தேவையே இல்லாமல் அது ஒரு விமர்சனம் பண்ணி அது வந்து பார்த்துங்க ஒரு ஒரு ஏற்றுக்கவே முடியாது, சொல்கிறது கூட அது கூச்சமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணுறாரு ஒருத்தர். எல்லாருமே என்னன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் சொல்வன்மையில் விற்பார். சொல்வன்மையில் இரண்டாவது குறளில் சொல்லுவார், ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின் கண் சோர்வு அப்படின்வார். அதாவது ஆக்கமோ கேடோ உங்களுடைய நீங்கள் பேசுகிற பேச்சிலிருந்து தான் வருது. நீங்கள் இப்போ யோசித்து பேசணும், அவசரப்படக்கூடாது. பேசிட்டோமா தவறாக வந்துருச்சா சரி, உடனே அதை சரி பண்ணிக்கணும். அதையே சொல்லுவார், வேட்ப தாம் சொல்லி பிறர் சொல் பொருள் கோடல் யாரு மாட்சியின் மாசற்றார் கூழ் அப்படின்வார். அதாவது வேட்ப தாம் சொல்லி மற்றவங்க விரும்புகிற மாதிரி நம்ம பேசி பிறர் சொல் பயன் கோடல், மற்றவங்களுடைய சொல்கிறதுலேருந்து நல்ல பயன் எடுத்துக்கிட்டு நல்ல சொற்கள் எடுத்துக்கிட்டு மாட்சியின் மாசற்றார் கோளுன்றார். அதுதான் வந்து மதிப்பு வாய்ந்த ஒரு பெருமையை கொடுக்கும், அவங்களுடைய பெருமை வாய்ந்த அவருடைய குணம் அதுதான் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா நம்ம இந்த சொல் எண்ணத்துக்கு நம்ம எதுக்கு பேசுகிறோம், நம்ம மொழிங்கிறது என்ன, நம்ம தேவையே இல்லாமல் நம்ம இது மாதிரி பிணக்குகளை உருவாக்கக்கூடாது, இந்த பிணக்குகளை உருவாக்கி மக்களை பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளவு அற்புதமாக இந்த இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு mgr அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.